வணக்கம் நண்பர்களே. இந்தியா இங்கிலாந்து 5வது டெஸ்ட்டு இந்தியா சூப்பராக ஜெயிச்சிட்டாங்க. வேர்ல்டு கப் ஃபைனல் பார்த்த மாதிரி இருந்தது. அதுவும் எப்படி யங் டீமு காலையில் ஆரம்பிக்கும் போது 35 ரன்னு வந்து அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா போட்ட ஓவரில் வந்து 2 ஃபோர் அடிச்சிட்டான். அவ்வளோதான் முடிஞ்சுது, நம்மளால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு நினச்சோம். ஜெமி ஸ்மித்து அடுத்த ஓவர்லேயே அவுட்டு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓவர் டன்னு அவுட்டு. அதே மாதிரி ஜோஸ் டங் வந்தேன், அவனும் வந்த வேகத்தில் ஒரு 3 ரன்லேயே அவுட் ஆகி போயிட்டான். அதாவது டோட்டல் 357 இருக்கும்போது 17 ரன்னு தான் அடிக்கணும். கடைசி விக்கெட்டு கிறிஸ் ஓக்ஸு கை உடஞ்ச தொட்டிலில் வந்து போட்டிருக்க மாதிரி கட்டிட்டு வரேன், எப்படி பேட் பண்ணுவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அட்கின்சனை அடித்தான் பாருங்க, 6. ஆகாசி கேட்ச் பிடிச்சிட்டான்னு நினச்சோம், விட்டுட்டான். திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது மேட்சை பார்க்கும்போது, ஹார்ட் பீட் எகுறுது, என்னடா ஜெயிச்சிருவாங்களா இல்லையா, ஜெயிச்சிருவாங்களா இல்லையான்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனை 2 ஓவருமே கிறிஸ் ஓக்ஸு கடைசி பால் இருக்கும்போது இந்த பக்கம் ஓடி வந்துடுறான் அட்கின்சன். லாஸ்ட் ஓவர் சிராஜ் ஆனால் செஞ்சு விட்டான், சரியான போல்டு. நேற்று எப்படி ஒரு கேட்சை விட்டுட்டு ஹாரி புரூக் செஞ்சுரி அடிக்க ஹெல்ப் பண்ணானோ, நேற்றைய வில்லன் இன்றைய ஹீரோ சிராஜ். அதாவது ஒவ்வொரு நிமிஷமும் பக்கு பக்கு பக்குன்னு இருந்தது. ஆனால் செம ஹாப்பி, இந்தியா வந்து ஜெயிச்சு சீரீஸை ட்ரா பண்ணி அட்டகாசமாக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மா இல்லை, விராட் கோலி இல்லை, பும்ரா இல்லை, முகமது சமி இல்லை, இருந்தாலும் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஜெயிச்சிட்டானுங்க. Congratulation Indian team. Records எல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.